உறவுகளே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? டீ சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ இல்லைன்னா, இங்கே பார்த்தீங்களா தேங்காய் உருண்டைங்க. எப்படி செய்யுதுன்னு கேட்டுக்குங்க. செய்முறை சொல்கிறேன். தேங்காய் பால் எடுக்கும்போது அந்த சக்கை வேஸ்ட்டு பண்ணாதீங்க, கீழே கொட்டாதீங்க. தயவு செஞ்சு அந்த தேங்காயை, அந்த சக்கையை, தேங்காய் பால் வந்து நைட்டு நான் தேங்காய் பால் எடுத்து 3 மூடி தேங்காய், பச்சை தேங்காய் எடுத்து தேங்காய் பால் சிக்கன் குழம்பு வச்சேன். அந்த 3 மூடி சக்கையை எடுத்து நெய் விட்டு வறுத்து வச்சுட்டுனுங்க. நைட்டே வச்சுட்டேன், வறுத்து வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சு வெள்ளை ரவை இருந்தாலும் கொஞ்சம் ஒரு கை சேர்த்திக்கிங்க, கோதுமை மாவு வேணாலும் சேர்த்திக்கிங்க. நடக்கடலை வறுத்து அதை பொடி பண்ணி அதை மறுபடியும் நெய் கொஞ்சம் ஊற்றி அந்த தேங்காய்க்குள்ளே அதை போட்டு நல்லா வறுத்துட்டு அதுக்கு எவ்வளோ இருக்குதோ, ஒரு கப்பாக ஒரு டம்ளரான அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி ஜீரா எடுத்துக்கோங்க. வறுத்து வச்சுட்டு இது மூணும் சேர்த்திக்கலாம். சேர்த்தி வறுத்து எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ சுகர் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஜீரோ காய்ச்சிட்டு இந்த வறுத்து வச்ச நம்ம ஒன்று வெள்ளை ரவை சேர்த்திருப்போம், ஒன்று கோதுமை மாவு சேர்த்திருப்போம், இல்லைன்னா நடக்கடலை வறுத்து பொடி பண்ணி இந்த தேங்காயில் நெய் ஊற்றி வறுத்து வச்சுருப்போம் அல்லவா, அதை எடுத்து அந்த ஜீரோவை உங்களுக்கு எவ்வளவு இருக்குது, எத்தனை கப்பு இருக்குதோ, ஒரு கப்பா 2 கப்பா, அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை எடுத்து ஜீரோ காய்ச்சி அதுக்குள்ளே போட்டு கிளறுங்க. பக்குவமாக கிளறுங்க. அளவு முறை கரெக்டாக எடுத்துக்குங்க. நான் கரெக்டாக எடுத்துங்காட்டி 13 லட்டு வந்தது. அந்த ஜீரோவுக்குள்ளே என்ன பண்ணுறீங்க, ஜீரோ காய்ச்சிட்டு ஏலக்காய் பொடி வேணால் போட்டுக்குங்க, திராட்சை முந்திரி வேணால் போட்டுக்குங்க. எனக்கு முந்திரி இருந்தது, திராட்சை இருந்தது, முந்திரி பருப்பு இல்லை. ஏலக்காய் பொடி மட்டும் லேசாக போட்டிருக்கிறேன். கேசரி பவுட்ரு வேணாலும் போட்டுக்கலாம் உங்கள் கலருக்கு. அந்த ஜீரா காஞ்சிரப்பாடு அந்த வறுத்து வச்ச மிக்சிங் எடுத்து உள்ளே தூவுங்க. கண்டிப்பாக ஏலக்காய் பொடி போட்டுக்குங்க, திராட்சை முந்திரியெல்லாம் போட்டுக்குங்க. அந்த உங்கள்கிட்ட எவ்வளோ தேங்காய் பேலன்ஸாக அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை எடுத்து ஜீரா காய்ச்சிட்டு கிளறுங்க. எனக்கு கரெக்டாக பக்குவம் வந்து 13 லட்டு கிடச்சிது. ஒரு லட்டு அம்முக்குட்டி சாப்பிட்டா. இப்போ 12 லட்டு இருக்குது பாருங்கள். 2, 4, 6, 8, 10, 12 லட்டு இருக்குது. ஒரு 2 நாளைக்கு குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அந்த தேங்காய் பால் எடுத்தால் அந்த சக்கையை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுதான் செய்முறை. உங்களால் முடிஞ்சால் செய்து பார்த்து சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் உறவுகளே. டாட்டா, பாய்.